இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலூப் சபித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன்.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற தலைப்பு நமது இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றான ஜக்காத். இதை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தன்னுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு விஷயம்தான் ஜக்காத். இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டில் வந்து நம்ம டேக்ஸ் கட்டலை அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பணமும் வந்து கருப்பு பணம், நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே வந்து கருப்பானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் அல்லாஹு தாலாவும் நம்மக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஒரு நிர்ணயம் இருக்குது, ஒரு ஒரு டேக்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் ஜக்காத் அப்படின்றத கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கமும் நமக்கு கட்டளை விதிச்சிருக்கு. இந்த இஸ்லாமிய கடமை ஐந்து விஷயத்தையுமே நம்ம வந்து செஞ்சாதான், முறைப்படி செஞ்சாதான் நம்மளுடைய நம்ம வந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளேயே நம்மளால் வர முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஜக்காத்தை இன்னைக்கு எத்தனை பேர் வந்து கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜக்காத்துக்கும் சதக்காக்கும் வித்தியாசம் தெரியாமல் நம்ம வந்து பல பேர் வந்து இருக்காங்க. அதுவே நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஜக்காத் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பொருள் வந்து அல்லாஹு தாலாவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய அடிப்படையில் நம்மளுடைய அந்த பொருட்கள் இருக்கா. இப்போ நீங்கள் நூறுரூவா வச்சுருந்தாலும் அதில் உங்களுக்கு ரெண்டு ஐம்பது, அதாவது ரெண்டாயிரரூவா வந்து நீங்கள் சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி தான் நமக்கு ஒரு நம்மளுடைய மார்க்கம் வந்து கட்டளையிடுது. அதே மாதிரி பத்தே முக்கால் கிராம், அதாவது பத்தே முக்கால் சவரன் நம்மக்கிட்ட ஒரு நகை இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்ம ரெண்டரை சவ அதில் இருந்தே நமக்கு வந்து ஜக்காத் அப்படிங்கிறது கடமையாயிருச்சு. அப்போ ஒவ்வொரு நம்ம கிராமுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சதவீதம் வந்து நம்ம ஜக்காத் கொடுத்து தான் ஆகணும். இதை பற்றின ஒரு முழுமையான ஒரு பதிவை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இதை பற்றின ஒரு தகவல்கள். ஜக்காத் அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்க கடமை, ஃபர்லு, இது கட்டாயமாக நம்ம கொடுத்தே ஆகணும். ஆனால் சதக்கா அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு தர்மம். நார்மலாக நம்ம வந்து அது ஜாயிஸ் தான், நீங்கள் கொடுக்கறது கொடுக்கலாம், கொடுத்தா உங்களுக்கு வந்து நன்மை அப்படின்ற கேட்டகரியில் தான் சதக்கா ஆகும். இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ நீங்கள் பள்ளிக்கு போகிறீங்க, இப்போ ரமலான் மாதம் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நாலு பேர் மிஸ்கினுக்கு நாங்கள் வந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா நாங்கள் சதக்கா கொடுக்குறோம். இப்போ நோன்பு பள்ளி பள்ளி வாசலில் வந்து இப்போ நோம்பு கஞ்சி காசுறாங்க, அதுக்கு காசு கேட்குறாங்க, அதுக்கு நாங்கள் ஆயிரரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா நாங்கள் எங்களோட ஜக்காத் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சில பேர் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது ஜக்காத். ஜக்காத் வேறு, சதக்கா வேறு. அதை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு சிறிய பதிவு தான் இது. இன்ஷால்லா நம்ம அனைவருமே இதை பார்த்து நம்ம பயன்பெறக்கூடியவங்களா இன்ஷால்லா நம்ம வந்து இருக்கணும்.
இதை பற்றின ஒரு ஹதீஸ் நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். ஒருவருக்கு அல்லாஹ் பொருள் வசதி அளித்திருந்தும் அவன் அதற்குரிய ஜக்காத்தை கொடுக்கவில்லையாயின் அவனுடைய அப்பொருள் மறுமை நாளில் கொடிய நச்சுத்தன்மை கொண்ட பாம்பாக மாறும். அதன் தலையில் இரு கரும்புள்ளி காணப்படும். கொடிய நச்சுத்தன்மை கொண்ட பாம்பு என்பதற்கு இது அடையாளமாகும். அப்பாம்பு அவனுடைய கழுத்தில் வளையமாக சுற்றப்படும். அவனின் இரு தாடைகளையும் பிடித்து கொண்டு அப்பாம்பு கூறும், நான் உன்னுடைய பொருட்கள், நான் தான் உன்னுடைய செல்வ களஞ்சியன் என்று கூறும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் உலோபத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லது என்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் உலோபத்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும். வானங்கள் பூமி ஆகியவற்றில் இருக்கும் அனைத்துக்கும் அனந்தர பாத்தியத்தை அல்லாவை அல்லாவுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவையற்றையெல்லாம் அறிகிறான். சுபஹானல்லாஹ். இந்த அத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறி காமிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸை முடிக்கிறாங்க. இதில் ஜகாத் கொடுக்காதவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தண்டனை அல்லாஹு தாலா வச்சிருக்கான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். என் எப்படி பாம்பு, பாம்புனாலே நம்ம எல்லாமே அருவருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். பாம்பு பக்கத்தில் வந்தாலே, பாம்பு அப்படின்ற ஒரு ஒரு வார்த்தையை நம்ம வந்து நினச்சி பார்த்தாலே, கற்பனை பண்ணாலே நமக்கு அந்த உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பாம்பு மறுமை நாளில் யார் அல்லாஹ் கொடுத்த பொருட்களை இருந்து நம்ம ஜக்காத் கொடுக்கலையோ, அந்த கஞ்சத்தனமாக யார் நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த மறுமையில் அந்த கழுத்தில் பாம்பு வந்து வளையமாக நம்மளை வந்து சுற்றுமா. அதனுடைய தலையில், அந்த பாம்போட தலையில் வந்து இரு கரும்புள்ளி இருக்கும். அதுதான் வந்து பாம்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக, கொடிய நச்சுத்தன்மை, அது ச என்ன சொல்கிறது, கொடுமையான ஒரு விஷம் கொண்ட அந்த ஒரு பாம்பு நம்ம வழுத்த, அதாவது நம்ம கழுத்தை சுற்றி நம்மளுடைய தாடையை பிடிச்சி அது வந்து சொல்லுமா, நான் தான் நீ சேர்த்து வச்ச செல்வம், நான் தான் நீ சேர்த்து வச்ச பணம், நான் தான் சேர்த்து வச்ச பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம கிட்ட சொல்லுமா. அப்போ கேட்கறதுக்கு எவ்வளோ நமக்கு வந்து கேவலமாக, அதை ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, நமக்கு பயமாக இருக்குது அதெல்லாம் கேட்டால். அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அல்லாஹ் தாலா எதற்காக வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் கொடுத்த பொருட்களில் இருந்து நம்ம ஜக்காத் அப்படின்ற ஒன்றை கொடுக்காம இருக்கிறதுனால தான் அல்லாஹு தாலா அந்த மாதிரி வச்சுருக்கான். அல் அல்லாஹ் தான் நம்ம அனைவரையுமே இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனையிலிருந்து நமக்கு பாதுகாக்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒருக்கான ஒவ்வொரு பொருளுக்கான நிர்ணயம் நம்மளுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் தன்னோட திருமறையில் வந்து கொடுத்து சொல்லியிருக்கான். அதன் அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே ஜகாத் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரமலான் மாசத்துல தான் ஜகாத் கடமை அப் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப் அப்படி கிடையாது. ரமலான் மாசத்துல நீங்கள் கொடுக்கறது மூலயமா உங்களுக்கு அதிகமான நன்மை கிடைக்கலாம். பட் ஆனால் ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த ஒரு வருஷம் காலக்கெடு எப்போ முடியுதோ அப்போவே நம்ம வந்து ஜகாத் கொடுக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். நம்ம ரமலான் மாதம் வரைக்கும் அதை வந்து தாமதப்படுத்தக்கூடாது. ரமலான் மாதத்துல நீங்கள் சதக்காவை அதிகப்படுத்துங்க, அதன் மூலயமா அதிகமான நன்மையை அல்லாஹு தாலா நமக்கு வந்து வச்சிருப்பான். ஆனால் ஜகாத் அப்படின்றது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வருட காலக்கெடு தான் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே அது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம அதிகமான ஒரு ஈடுபாடு கொண்டு இருக்கணும். நம்மளுடைய மார்க்கம் அப்படின்றது எதை பற்றி எதை வலியுறுத்துது அப்படின்றத நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்ம முஸ்லீம் அப்படின்ற ஒரு அந்த கட்டத்துக்குள்ளேயே நம்மளால் வர முடியும். ஏறளவில் முஸ்லீம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்ம அனைவருமே பாதுகாக்கணும். நம்ம வந்து அல்லாஹு தாலாவும் நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின்படி நடந்தால் மட்டும்தான் நம்முடைய இஸ்லாமிய இஸ்லாம் இஸ்லாமிய முக்மீன்கள் அப்படின்றது ஆக முடியும். அப்படி இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம நல்ல முறையில் கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் நம்ம மறுமையில் வெற்றி பெற முடியும். நம்ம அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே அந்தந்த பொருளுக்கான நம்ம வந்து ஜகாத் கொடுக்கறது மூலியமாக நம்மளுடைய செல்வம் குறைஞ்சிரும்னு ஒருபோதும் நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், நீங்கள் நான் கொடுத்த பொருட்களில் இருந்து நீங்கள் தான தர்மம் செய்யாத வரை உங்களுடைய செல்வம், அதாவது நீங்கள் செய்கிற எந்த அமல்களும் நன் நல்லதாக முடிய போகிறது கிடையாது அப்படின்றான் வல்ல ரஹ்மான். அப்போ நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹு தாலா தான் நமக்கு வந்து அந்த ரிஸ்கை கொடுக்குறான். நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவன் நாடி இருக்கானோ அது கண்டிப்பாக நம்மளை வந்து கண்டிப்பாக சேரும். அதனால் நீங்கள் ஜகாத் கொடுக்கறது மூலியமோ சதக்கா கொடுக்கறது மூலியமோ நம்மளோட செல்வம் குறையும் அப்படின்றத மட்டும் நம்ம என்றைக்குமே ஒருபோதும் நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே அதிக அதிகமான ஜக்காத்தை கரெக்டான முறையில் நம்ம கொடுக்கக்கூடியவங்க தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இரு. அல்லாஹு தாலா தன்னோட திருமறையில் ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான், யாசிப்போருக்கும் ஏழைகளுக்கும் ஜக்காத் எனும் தானங்கள் தரித்திரர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானத்தை வசூல் செய்யும் ஊழியர்களுக்கும் இஸ்லாத்தின் பால் அவர்கள் உள்ளங்கள் ஈர்க்கப்படுவதற்காகவும் அடிமைகளை விடுதலை செய்வதற்காகவும் கடன் பட்டிருப்பவர்களுக்கும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவோருக்கும் வழிபோக்கர்களுக்குமே உரியவை. இது அல்லாஹ் விதித்த கடமையாகும். அல்லாஹ் யாவும் அறிபவன், மிக்க ஞானமுடையவன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் யாருக்கு ஜக்காத் அப்படின்றது ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் ஜக்காத். இது இந்த வசனத்தின் மூலியமா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஜக்காத் அப்படின்றது ஆகும் அப்படின்றத வல்ல ரஹ்மான் இதில் தெளி தெளிவான முறையில் சொல்லிட்டான். அல்லாஹ் அடுத்தது லாஸ்ட்டாக முடிக்கும் போது என்ன சொல்கிறான், அல்லாஹ் யாவும் அறிபவன் மிக்க ஞானமுடையவன். நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க என்ன பண்ணுறீங்க எல்லாமே அறியக்கூடியவன் நான், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் கூறுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வாங்து முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பய பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இறந்துவிட வேண்டாம். இந்த அத்தியாயம் இந்த வசனம் மூ மூன்றாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். கண்ணியத்திற்குரிய சங்கைக்குரிய ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அந்த மாதத்தின் பெரும் பகுதிகளை நாம் கழித்து விட்டோம். எஞ்சியிருக்கும் நாட்களோ மிக சொற்பமானவை. அல்லாஹ்வை அஞ்சிக்கொண்டு அதிகம் அதிகம் நல்ல காரியங்களை செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் நாம் அடைய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பெரும் ப அல்லாஹு தாலா இது போன்ற நல்ல காரியங்களை அதிகப்படுத்தி கொள்வதற்கான காலங்களை சீசன்களை மேலும் மேலும் நமது வாழ்க்கையில் தொடர்ந்து நமக்கு வழங்க வேண்டும். நன்மையில் இருக்கும்போது நம்முடைய மரணம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹுடைய பாதையில் இருக்கும்போது மரணம் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்விற்கு பணிந்தவர்களாக, அல்லாஹ்வை நினைத்தவர்களாக, அல்லாஹ்விற்கு வழிபட்டவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒழுக்கங்களை அவர்களின் சுன்னத்துகளை பேணியவர்களாக நாம் இருக்கும் நிலையில் நம்முடைய மரணம் நம்மை சந்திக்க வேண்டும். ஆமீன்.
அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பல கடமைகளை கொடுத்து நம்மை சோதிக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் ஒரு இபாதத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், ஒன்றில் சற்று அலட்சியமாக இருப்பார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் விரும்புவது என்னவென்றால், இந்த மனிதன் அவனுக்கு விருப்பமோ அல்லது அவனுக்கு வெறுப்போ எல்லா நிலைகளிலும் எனக்கு கட்டுப்படக்கூடிய உணர்வு அவனிடத்தில் இருக்கின்றதா? அவன் தன்னை ஒரு அடிமை என்பதாக உணர்கிறானா? நான் அவனுடைய எஜமானன், அவனை படைத்த படைப்பாளன் என்பதை உணர்கிறானா? இந்த சோதனை அல்லாஹ்வுடைய எல்லா கடமைகளிலும் நமக்கு இருக்கின்றது. இந்த ஜக்காத் அப்படின்றது ஒருவனை தூய்மைப்படுத்துகின்றது, அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்றது, அவனுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துகின்றது, அல்லாஹுடைய நேசத்திற்குரியவனாக அவனை மாற்றுகின்றது, அல்லாஹுடைய அன்பிற்குரியவனாக அவனை மாற்றுகின்றது, கஞ்சத்தனம் என்ற மிக கொடிய நோயிலிருந்து அவனை பாதுகாக்கின்றது. எந்த குணம் உள்ளவரை அல்லாஹ் வெறுக்கின்றானோ சபிக்கின்றானோ அந்த கெட்ட குணமாகிய கஞ்சத்தனத்திலிருந்து இந்த ஜக்காத் ஒருவரை சுத்தப்படுத்துகிறது. அல்லாஹுடைய அன்பின் பக்கம் அவரை நெருக்கமாக்குகின்றது. ஆகவேதான் கடமையான அளவு தர்மம் செய்வதற்கு அல்லாஹு தாலா ஜக்காத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரை சொல்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படிதான் அதற்கு பெயர் வைத்தார்கள். எப்படி ஏனைய வழி வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ் குர்ஆனில் சிறப்புகளை சொல்லி இருக்கின்றானோ, தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபி மொழிகளில் சொல்லி இருக்கின்றார்களோ, அது போன்றுதான் இந்த ஜகாத். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ் தொழுகையும் ஜக்காத்தையும் குர்ஆனில் எப்போதுமே சேர்த்தே சொல்கிறான். தொழுகை உடல் உறுப்புகள் சார்ந்த வணக்க வழிபாடு, ஜக்காத் பொருள் சார்ந்த வணக்க வழிபாடு. தொழுகையில் எப்படி அல்லாஹ்வை வணங்குகின்றோமோ அது போன்றுதான் கடமையாக்கப்பட்ட அளவை செல்வத்திலிருந்து நாம் எடுத்து கொடுக்கும் பொழுது அல்லாஹ்வை வணங்குகின்றோம். நீங்கள் ஒரு ஏழைக்கு உங்களது சொத்தில் கடமையாக்கப்பட்டதை எடுத்து கொடுக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வை வணங்குகிறீர்கள், அல்லாஹ்வுடைய வழிபாட்டை செய்கின்றீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுகிறீர்கள். இதற்கு உதாரணமாக ஒரு ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்ப்போம். வல்லாஹி ல உகாத்திலன்ன மங் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ்ஸகாத். தொழுகை ஜகாத் இந்த இரண்டிற்கும் இடையில் யார் பாகுபாடு காட்டுகின்றார்களோ அவர்களிடத்தில் நான் போர் செய்வேன், அவர்களை கொல்லுவேன், அவர்களது உயிர் எனக்கு அனுமதிக்கப்பட்டது என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி தொழுகையற்ற ஒருவன் முஸ்லீமாக இருக்க முடியாதோ, தொழுகையை விடுபவன் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்க முடியாதோ, தொழுகையை புறக்கணிப்பவனுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் பங்கு இல்லையோ, அது போன்றுதான் ஜக்காத் கொடுக்காத செல்வந்தர்களுக்கு. ஜக்காத்தை தங்களது செல்வத்திலிருந்து வெளியேற்றாத செல்வந்த செல்வந்தர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் பங்கு கிடையாது. அவர்களை முஸ்லிம்களுடைய கபஸ்தானில் அடக்கம் செய்யக்கூடாது. அவர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு ஜனாசா தொழுவிப்பதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வல்லுநர்கள், பெரிய பெரிய ஆலிம்கள் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகை ஜக்காத் இந்த இரண்டையும் ஷஹாதாவிற்கு பிறகு மிக முக்கியமான நிபந்தனையாக அடையாளமாக சொல்லுகின்றான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இஸ்லாமிய கடமைகளில் முதலாவது ஷஹாதா, கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவை சொன்னதுக்கப்புறமா அல்லாஹ் ரெண்டாவதாக தொழுகையை வச்சுருக்கான். தொழுகை, நோன்பு, ஜக்காத். அதாவது தொழுகை, ஜக்காத் இந்த இரண்டையும் ஷஹாதாவிற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு கட்டளை, மிக முக்கியமான ஒரு நிபந்தனையை அல்லாஹு தாலா வந்து நமக்கு சொல்லி காமிக்கிறான்.
ஒருவரை முஸ்லீமாக அங்கீகரிப்பதற்கு, ஒருவர் முஸ்லீமாக மாற வேண்டும் என்றால், அவரை முஸ்லீம் சமுதாயம் முஸ்லீமாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் அவரிடத்தில் இந்த இரண்டு கடி கடமைகளும் வெளிப்படையாக தெரிய வேண்டும். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் ஒன்பதாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில், ஃபஇன் தாபு வகாமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீனி வனுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யாலமூன். அவர்கள் தங்கள் நிராகரிப்பிலிருந்து விலகி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரி தொழுகையை கடைபிடித்து ஜக்காத்தும் கொடுத்து வந்தால் அவர்கள் உங்கள் மார்க்க சகோதரர்களே. அறிவுள்ள மக்களுக்கு நம் வசனங்களை இவ்வாறு விவ விவரிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் ஒன்பதாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான், ஃபஇன் தாபு வகாமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த ஃபஹல்லு சபீலஹும் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அவர்கள் தங்கள் விஷமத்திலிருந்தும் நிராகரிப்பிலிருந்தும் பாவத்திலிருந்தும் விலகி நம்பிக்கை கொண்டு தொழுகையையும் கடைபிடித்து ஜக்காத்தும் கொடுத்து வந்தால் அவர்களை அவர்கள் வழியில் விட்டுவிடுங்கள், அவர்கள் விஷயத்தில் குறுக்கிடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக கருணையுடையவன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த இரண்டு வசனத்தையுமே அல்லாஹ் ஒரே அத்தியாயத்தில் தான் சொல்கிறான். மேலே உள்ள ஒரு அத்தியாயத்துலேயும் மேலே ஒரு வசனத்தை நம்ம முன்னாடி பார்க்கும்போதும் ஒன்பதாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்லி காமிச்சான், யார் வந்து நிராகரிப்பிலிருந்து விலகி மன்னிப்பு கோரி தொழுகையும் சக்காத்தையும் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்கள் தான் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அந்த வசனத்தில் சொல்லிட்டு, அடுத்த வசனம் அதாவது அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், யார் தொழுகையும் சக்காத்தையும் சரியான முறையில் கொடுத்து வராங்க செஞ்சு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களை நீங்கள் அவர்களோட வழியிலேயே விட்டுருங்க, அவங்களோட விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் நீங்கள் குறுக்கிடாதீங்க, நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக கருணையுடையவன் அல் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த இரண்டு வசனத்துலையும் அழகான முறையில் நமக்கு வந்து சொல்லி காமிச்சிட்டான். நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அனைவருமே நம்ம சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹு ரபுல் ஆலமீன் என்ன சொல்கிறான், எப்போ எந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து தொழுகையை நிறைவேற்றுறானோ அந்த வசனத்தில் எப்போவுமே தொழுகையுடனே ஜக்காத்தை எப்போவுமே அல்லாஹு தாலா சேர்த்தே தான் சொல்கிறான். இது ரெண்டுதையுமே பிரிக்காமல் என்றைக்குமே சேர்த்தே தான். நீங்கள் வசனத்தில் பல வசனத்தில், அதாவது கிட்டத்தட்ட குர்ஆனில் எண்பது வசனத்துக்கு மேலே அல்லாஹு தாலா வந்து தொழுகையும் ஜக்காத்தையும் ஒன்றாக சேர்த்தே தான் சொல்கிறான். இன்று அதிகமான மக்களுக்கு வந்து இந்த ஜக்காத்துடைய உயர்வை தெரியாத காரணத்தினால் இதில் இதில் அவர்களுடைய உள்ளம் வந்து ஈடுபடாமல் இருக்குது, இதில் அவர்கள் கவனம் செலுத்தாமல் இருக்காங்க. அல்லாஹ் தாலா ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வஅகாமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்து தொழுகையை கடைபிடித்து மார்க்க வரியையும் அதாவது ஜகாத் கொடுத்து வருகிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களிடம் உண்டு. அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அழகான முறையில் இந்த வசனத்தில் சொல்லி காமிச்சிட்டான். யாரு நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து தொழுகையையும் கடைபிடித்து மார்க்க வரி, அதாவது நம்மளுடைய இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் வரி, அதாவது டேக்ஸ், நம்ம ஒவ்வொரு பொருளையுமே நம்ம வந்து டேக்ஸ் கட்டினா மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் வந்து சுத்தம் அப்படின்றாங்க கவர்மெண்ட்டோட அடிப்படையில். அதாவது இந்த மார்க்கத்தை, அதாவது
இந்த உலகத்துடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் வச்சிருக்க பொருளுக்கு டேக்ஸ் ஒவ்வொன்றத்துலையும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். அப்படி நீங்கள் கட்டலை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற எல்லா சொத்துமே வந்து கருப்பு கருப்பு பணம், கருப்பு சொத்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹு தாலாவும் நம்முடைய மார்க்கத்தின் அடிப்படையில் ஜக்காத், நம்மளுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா ஏற்படுத்திய ஒரு மார்க்க சட்டம் தான் ஜக்காத். நம்மளுடைய மார்க்க சட்டத்தின்படி டேக்ஸ் கண்டிப்பாக நம்ம கட்டியே ஆகணும், அதாவது ஜக்காத் அப்படின்றது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அழகான முறையில் சொல்லி காமிக்கிறான். ஜக்காத் கொடுக்கறது மூலயமா, அதாவது நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது மூலியமாக உங்களுக்கு டேக்ஸை வந்து கவர்மெண்ட் திருப்பி தராது. ஆனால் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், நீ மார்க்கத்தின் அடிப்படையில் ஜக்காத் ஜக்காத் எனும் டேக்ஸை நீ கட்டு, அல்லாஹ் உனக்கு நான் இரட்டிப்பாக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் சொல்லி காமிக்கிறான். இதை விட உங்களுக்கு என்ன வேணும் நமக்கு? அல்லாஹ் நாம் சிந்திக்கணும் மக்களே. நம்ம வந்து ஜக்காத் கொடுக்கறது மூலியமாக நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் குறைந்து நமக்கு வறுமை ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிப்பவன் யாராக தான் இருக்க முடியும்? ஷைத்தானாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இதற்கும் உதாரணமாக ஒரு வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். இரண்டாவது அத்தியாயம் இரநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். ஷைத்தானு யஇதுக்கும் யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷாஇ வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபல்லன் வல்லாஹு வல்லாஹு வாசிஉன் அலீம். நீங்கள் தர்மம் செய்தால் ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயங்காட்டி மானக்கேடான கஞ்சத்தனத்தை செய்யும்படி உங்களை தூண்டுவான். ஆனால் அவ் அல்லாஹ்வோ நீங்கள் தர்மம் செய்தால் தன் மன்னிப்பையும் செல்வத்தையும் உங்களுக்கு தருவதாக வாக்களிக்கின்றான். மேலும் அல்லாஹ் வழங்குவதில் மிக்க விசாலமானவன், நன்கறிந்தவன் ஆவான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான் இந்த வசனத்தில்? நீங்கள் கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து உங்க நீங்கள் கொடுக்கறது மூலியமாக உங்களுக்கு வந்து வறுமை ஏற்பட்டுரும், உங்களோட செல்வம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்தி வைக்கிறது யாரு? ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானுடைய பேச்சை நீங்கள் ஒருபோதும் கேட்கக்கூடாது. ஷைத்தான் அப்படின்றவன் மானக்கேடான கஞ்சத்தனம், அல்லாஹ் பிடிக்காத, அல்லாஹ்க்கு மிக வெறுப்பான ஒரு விஷயம் கஞ்சத்தனம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யுமாறு உங்களை தூண்டுறது யாராக தான் இருக்க முடியும்? ஷைத்தானாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி ஷைத்தானோட பேச்சை ஷைத்தானோட பேச்சை கேட்காம நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய வழியில் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருள், அதாவது ஒவ்வொரு தர்மத்துக்கும் அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான், உங்களுக்கு மேலும் மேலும் நான் உங்களுக்கு செல்வத்தையும் உங்களுக்கு எல்லாத்தையுமே இரட்டிப்பாக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் நமக்கு வாக்களிக்கிறான். அப்போ இதை விட நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஜகாத் கொடு, உனக்கு நான் அதிகப்படுத்தி தருகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் காலை விடியும் பொழுது இரண்டு மலக்குகளை அல்லாஹ் அனுப்புகிறான். ஒரு மலக்கு சொல்கிறார், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் செலவு செய்பவர்களுக்கு நல்ல பரக்கத்தை பிரதிபலனை ஏற்படுத்தித்தா. இன்னொரு மலக்கு துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், யார் கொடுக்காமல் தடுத்து கொள்கிறார்களோ அவனுக்கு நாசத்தை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? இந்த ஹதீஸ் வந்து ஜக்காத்துக்கு மட்டும் கிடையாது, சதக்காக்கும் சேர்த்து இரண்டுக்குமே இந்த ஹதீஸ் வந்து பொருந்தும். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி கிதாபில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஜகாத் கொடுத்தால் உங்களுடைய செல்வத்தை துனியாவிலும் ஆகிரத்திலும் நீங்கள் இரட்டிப்பாக்கிக் கொள்கின்றீர்கள்.
எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். என்னுடைய பொருத்தத்திற்காக நீ செலவு செய்ததற்காக இன்று நான் உன்னை பொருந்தி கொண்டேன், உன்னை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். இந்த வசனம் ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் இடம்பெறுகிறது. அந்த நியமத்திற்கு இந்த மாதிரி ஒரு அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு எதுவுமே ஈடாக முடியாது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தமீம் கிளையை சேர்ந்த ஒருத்தர் வராங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் அதிகமாக செல்வம் இருக்கின்றது, எனக்கு குடும்பம் நிறைய இருக்கின்றது, எனக்கு அல்லாஹ் பெரிய வசதியை கொடுத்திருக்கின்றான், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நான் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதை எனக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த சஹாபா வந்து கேட்குறாங்க. தமீம் கிளையை சேர்ந்த ஒருவர் வந்து கேட்குறாங்க. அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உனது செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நீ கொடுத்து விடு, அது ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய கருவி, அது உன்னை முழுமையாக சுத்தப்படுத்திவிடும். உன்னுடைய உறவினர்களை நீ சேர்த்துக்கொள், ஏழை அண்டை வீட்டுக்காரர் யாசித்து வருபவர்களின் உரிமைகளை அவர்களுக்குரிய கடமைகளை அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் கிதாபில் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் நமக்கு செல்வம் கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த செல்வம் தம் நான் மட்டும் அனுபவிப்பதற்காக அல்ல, அந்த செல்வத்தை கொண்டு ஏழைகளை சந்தோஷ சந்தோஷப்படுத்துவதற்காக, எத்தீம்களை ஆதரிப்பதற்காக, அனாதைகளை ஆதரிப்பதற்காக. தங்களிடத்தில் செல்வத்தை வைத்துக்கொண்டு கஞ்சத்தனத்தை காட்டக்கூடிய மக்கள் சிந்தித்து பார்க்கணும் மக்களே. தங்களுடைய கைகளை இறுக்கி கொண்டு அல்லாஹுடைய அடியார்களின் மீது செலவு செய்யாத மக்கள் சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்களில் ஒருவரை ஒருவர் ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெ- தெரியும், சில பேருக்கு நமக்கு வந்து தெரியாது. இவங்க யார் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வால் ரசூலுல்லாவிற்கு மணமுடித்து வைக்கப்பட்ட ஒரு சஹாபி பெண்மணி தான். அர்ஷிலிருந்து அல்லாஹ் இந்த பெண்ணை ரசூலுல்லாவிற்கு மணமுடித்து வைத்தான். அவ்வளவு பெரிய சிறப்பிற்குரிய ஒரு பெண்மணி தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரில் ஒருவர் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களுடைய பழக்கம் என்னவென்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். சாக்கு மூட்டையாக பணக்குவியல்கள் அப்படியே அன்றைக்குள்ளே தங்களுடைய உறவின் அதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அப்படி செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க அன்னைக்கு தங்களுடைய உறவினர்களுக்கு, மதினாவில் உள்ள முஹாஜிர் முஹாஜிர்களுடைய எத்தீம்களுக்கு, முஹாஜிர்களுடைய எத்தீம்களுக்கு, ஏழைகளுக்கு என எல்லாருக்கும் பங்கு வைத்து கொடுத்து விடுவார்கள். கொடுத்தது போக ஒன்றும் வீட்டில் மிச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அடுத்த நாள் அவர்கள் வீட்டில் என்ன செய்வார்கள் என்றால் செல்வ நிலையில் உள்ள அன்சாரி பெண்களுடைய வீட்டிற்கு சென்றுவிட்டு வேலை செய்வார்கள். சுபஹானல்லாஹ். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரில் ஒருவராக இருந்த ஜைனப் பின் ஜஹ்த் அவங்க இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு வேலை செய்வாங்களாம். அவங்களுக்கு என்னதான் வந்து சொத்து பணம் நாளுக்கு நாள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குமா, அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், வர சொத்தை தனக்குன்னு வச்சுக்காம அவங்க எல்லாருக்குமே பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக திகழ்ந்ததுனால தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அவ- அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கான். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனைவி அவங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை வழங்குவதற்கு காரணம் அவங்க இந்த மாதிரி ஒரு குணத்தினால தான். ஒரு நபியுடைய மனைவி வீட்டு வேலை செய்கிறாங்க,
பார்க்கணும். ஏன் அல்லாஹ்வின் பாதையில் ஏழை எளியவர்களை அனுசரிக்கும் பொழுது, அவர்களுக்கு வாரி வழங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த சன்மானத்தை சன்மானம் விளங்கி வைத்திருந்ததினால்தான் இந்த பெண்மணினால், அதாவது இந்த நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து செஞ்சுருக்காங்க. தன்னிடத்தில் செல்வம் இருக்கும் பொழுதும் அதையும் கொடுத்தார்கள். தன்னிடத்தில் செல்வம் எல்லாம் கொடுக்க கொடுக்கப்பட்டதற்கு பிறகு தன்னுடைய கரத்தால் வேலை செய்து அதையும் கொடுத்தார்கள். தர்மத்தில் சிறந்த தர்மம் உன்னுடைய கரத்தால் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததற்கு பிறகு அதில் ஒரு பகுதியை தர்மம் செய்வது சிறந்த தர்மம் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட தரத்தை நாம் அடையணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த செல்வத்தை கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த செல்வத்தை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.